வணக்கம், நித்யசுபம் சார்பில் உங்கள் நிஷா. இங்கு குறிப்பிடும் கணிப்புகள் அனைத்தும் பொதுவான ராசி மற்றும் லக்கணத்தை வைத்தே கணக்கிட்டுள்ளோம். உங்களது தனிப்பட்ட கணிப்பை எங்களது வலைதளத்தில் பெற்றுக்கொள்ளலாம். மேலும் எங்கள் வலைதளத்தில் ஜாத புத்தகம் பரிகாரங்களுடன் திருமண பொருத்தம், பெயர் பொருத்தம், ஜாதக கல் பொருத்தம் மற்றும் ஆஸ்ட்ரோ பொருட்கள் விற்பனைக்கு என பல வசதிகள் உள்ளது. வாங்கல் தலைப்பிற்கு செல்வோம். இந்த 5 ராசி பெண்கள் அவங்க கணவர்களை பணக்காரர்களாக்குவார்களாம். உங்க மனைவி ராசி இருக்கா-ன்னு பாருங்க. ஜோதிடத்தின்படி ஒருவரின் வாழ்க்கையில் நடக்கும் அனைத்து விஷயங்களும் பெரும்பாலும் அந்நபரின் ராசியை பொறுத்தது. சொல்லப்போனால் ஒருவரது ராசியைக் கொண்டே அந்நபரை பற்றி பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். குறிப்பாக அந்நபரின் எதிர்காலம் எப்படி இருக்கும், குணாதிசயம் எப்படி இருக்கும் போன்றவற்றை தெரிந்து கொள்ளலாம். அதுவும் ஒவ்வொரு ஆணின் வாழ்க்கையும் திருமணத்திற்கு பின் மாறும். இதற்கு திருமணம் செய்துள்ள பெண்ணின் ராசியும் ஒரு முக்கிய காரணமாக ஜோதிடம் கூறுகிறது. முக்கியமாக ஒரு ஆணுக்கு அமையும் துணையின் ராசி அந்த ஆணின் தொழில், வணிகம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. மேலும் ஒருவரது விதியில் என்ன எழுதப்பட்டிருக்கிறதோ அப்படிதான் நடக்கும். ஜோதிடத்தின்படி சில ராசி பெண்கள் அவர்களின் கணவர்களுக்கு அதிர்ஷ்டசாலிகள். இவர்கள் தங்கள் கணவனை பணக்காரர்களாக்கும் அளவில் அதிர்ஷ்டத்தை கொண்டவர்கள். இப்போது அந்த அதிர்ஷ்டமான ராசி பெண்கள் யார் யார் என்பதைக் காண்போம். உங்கள் மனைவியின் ராசியும் இதில் உள்ளதா என்று பாருங்கள். ரிஷபம். ரிஷப ராசியின் அதிபதி சுக்கிரன். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், செல்வம், செழிப்பு, ஈர்ப்பு ஆகியவற்றின் காரணியாவார். எனவே இந்த ரிஷப ராசியைச் சேர்ந்த பெண்கள் மிகவும் பொறுப்பானவர்களாகவும் பாசமானவர்களாகவும் இருப்பார்கள். இவர்கள் நிதி விஷயங்களை கையாள்வதில் வல்லவர். இதனால் இத்தகைய பெண்கள் வீட்டை மகிழ்ச்சியாகவும் எவ்வித குறையும் இல்லாமல் பார்த்துக் கொள்வார்கள். இந்த ராசியை பெண்களை மனைவியாக கொண்டால் அந்த ஆணின் வீட்டில் மகிழ்ச்சி, அமைதி, செல்வம், வெற்றி போன்றவை எப்போதும் நிறைந்திருக்கும். கடகம். கடக ராசியின் அதிபதி சந்திரன். இந்த கடக ராசியைச் சேர்ந்த பெண்கள் மிகவும் அக்கறையாக இருப்பார்கள். இந்த பெண்கள் தங்கள் துணையின் ஆசையை நிறைவேற்றுவதோடு பிரச்சனையை தீர்க்க முயற்சிப்பார்கள். மேலும் இந்த ராசி பெண்கள் தங்களைச் சுற்றி இருப்பவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். அதோடு இவர்கள் தங்கள் துணையை மிகவும் நேசிப்பார்கள். இந்த ராசி பெண்களை திருமணம் செய்யும் ஆண்கள் அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பர். முக்கியமாக இந்த பெண்களை வாழ்க்கையில் கொண்ட ஆண்கள் மகத்தான செல்வத்தை பெற்று செழிப்பான வாழ்க்கையை வாழ்வார்கள். சிம்மம். சிம்ம ராசியின் அதிபதி சூரியன்.
இந்த சிம்ம ராசியைச் சேர்ந்த பெண்கள் மிகவும் சுயமரியாதை மற்றும் தன்னம்பிக்கையை கொண்டவர்கள். இவர்கள் அனைவருக்கும் உதவ விரும்புவார்கள். மேலும் எதையும் வெளிப்படையாக பேசுவதால் அனைவருக்கும் பிடித்தமானவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எப்போதும் புன்னகையுடன் இருப்பார்கள். நல்ல தலைமைத்துவ திறன்களை கொண்டிருப்பார்கள். முக்கியமாக இந்த ராசி பெண்கள் தனது கணவரின் கனவுகள் மற்றும் ஆசைகளை நிறைவேற்ற முயற்சிப்பார்கள். கும்பம். கும்ப ராசியின் அதிபதி சனி பகவான். இந்த ராசியைச் சேர்ந்த பெண்கள் சுதந்திரமானவர்கள், புத்திசாலிகள் மற்றும் நட்பானவர்கள். நல்ல தன்னம்பிக்கையுடன் இருப்பார்கள். மற்றவர்களுக்கு எப்போதும் உதவ தயாராக இருப்பார்கள். எப்போதும் தங்களை மற்றவரிடம் இருந்து வேறுபடுத்திக் கொள்ள விரும்புவதோடு அவ்வாறு செய்து வெற்றியும் பெறுவார்கள். இவர்கள் தங்கள் கணவரை அதிகம் நேசிப்பார்கள். நிதி முடிவுகளை எடுப்பதில் வல்லவர் என்பதால் தனது கூட்டாளருக்கு நிதி விஷயங்களில் உதவியாக இருப்பார்கள். Meenam. மீன ராசியின் அதிபதி குரு பகவான். இந்த ராசியைச் சேர்ந்த பெண்கள் தனது துணையை அதிகமாக காதலிப்பார்கள். இந்த பெண்கள் தனது கனவை எப்படி நிறைவேற்றுவது என்பது நன்கு தெரியும். இந்த ராசி பெண்கள் அதிகமாக உணர்ச்சிவசப்படுவார்கள். காதலில் அதிக நம்பிக்கை கொண்டிருப்பார்கள். தனது கணவரை எப்போதும் ஆதரிப்பார்கள். நிதி விஷயங்களில் வல்லவராக இருப்பார்கள். தனித்துவமான யோசனைகளால் தனது கணவரை எப்போதும் ஆதரிப்பார்கள்.